இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், சிலுவை பற்றி உபதேசம் அது நமக்கு தேவ பலனாயிருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை நமக்கு மிகுந்த பலனாய் காணப்படுகிறது. உங்க குடும்பத்துல வேதனையா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஒரு வியாதியா இருக்கலாம், இல்ல அநேக ப்ராப்ளங்கள் காணப்படலாம். ஆனா நம்ம எதை குறித்து நம்ம பலப்படுத்தணும் என்றால், உனக்காகவும் எனக்காகவும் அந்த கல்வாரி சிலுவை ரத்தத்தை நம்மை மீட்டு எடுத்த நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நமக்கு பலனாய் காணப்படுகிறார். அதுதாங்க அந்த சிலுவையில எல்லாவற்றையும் ஆண்டவர் ஜெயித்தாரு, எல்லாவற்றையும் நமக்காக வந்தாருங்க. இன்றைக்கும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்கு பலனாய் காணப்படுகிறார். அந்த சிலுவையில நமக்காக ஜெயித்து பலனாய் இருக்கிற ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கும் பொழுது நமக்கு எல்லாவற்றிலும் பலனாய் கர்த்தர் நடத்துவார், தாங்குவார், தப்புவிப்பார். அது எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருக்கட்டங்க, எப்படியாப்பட்ட ஒரு துயரனா இருக்கட்டங்க, எப்படியாப்பட்ட ஒரு கண்ணீர் போராட்டங்கள் இருக்கட்டங்க, அந்த சிலுவை இரட்சகர் இயேசுவை நீ விசுவாசிக்கும் பொழுது மிகுந்த பலனை காணும்படி ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்க வல்லவராய் பலனாய் காணப்படுகிறார். இந்த வார்த்தை, இயேசுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல பலனாய் காணப்படுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, சிலுவையின் உபதேசம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு மிகுந்த பலனாய் காணப்படுவதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே ராஜா. ஆண்டவரே, எல்லா துயரத்திலும், எல்லா தோல்விகளிலும், எல்லா வியாதிகளிலும், எல்லா பிரச்சனைகளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த சிலுவையின் உபதேசம் அப்பா, இரட்சகர் எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்தார் என்று உம்முடைய பிள்ளைகள் விசுவாசித்து ஜெபிக்கிற இந்த ஜெபத்து மூலியமாய் ஆண்டவரே அநேக அற்புதங்களை நன்மைகளை நீர் செய்ய வல்லவராய் இருப்பதற்காய் கோடி ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே ராஜா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே நீங்க மரித்து உயிர்த்தெழுந்த அந்த சிலுவையின் பலன் என் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்று உம்முடைய பிள்ளைகளோடு பரிசுத்த ஆவியானவர் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. நீங்க எங்களுக்கு மிகுந்த ஸ்ட்ரென்த்தா இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ராஜா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எதெல்லாம் தோல்வியா இருக்கிறார்களோ, எதெல்லாம் பலவீனமாய் காணப்படுகிறார்களோ எல்லாவற்றையும் ஆண்டவரே சப்பா உம்முடைய சிலுவையின் உபதேசம், உம்முடைய வார்த்தை எங்களுக்கு பலனாய் காணப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா இருக்கிற பலவீனங்கள் நீக்கி ஆண்டவரே சிலுவையின் பலன் என் தேவனாகிய கர்த்தர் இயேசு இப்பொழுதே ஒரு சுகம் கொடுப்பீராக அப்பா, இப்பொழுதே ஒரு பலனை கொடுப்பீராக ராஜா. நீங்க கொடுத்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி. பார்த்த கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். துதிகன மகிமை உமக்கு இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சிலுவை நமக்கு மிகுந்த பலன், அவர்தான் இரட்சகர் இயேசு கிறிஸ்து. விசுவாசிங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.